அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான தகுதிகள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் எங்கே போய் வாங்கணுன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய ஆனுவல் இன்கம் ஆனது ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுவதற்கு கிராம நிர்வாக அலுவலரிடம் வருமான சான்று பெற்று குடும்ப அட்டை மற்றும் ஆதாருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்து காப்பீட்டு அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டத்தை நீங்கள் பெறணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய கிராம நிர்வாக விரு நிர்வாக அலுவலர்கிட்ட போயிட்டு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குடும்ப அட்டை ப்ளஸ் உங்களுடைய ஆதார் அட்டை, இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அலுவலகத்தில் ஆஃபீஸில் போயிட்டு இந்த ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் கொடுத்து அங்கே அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பீட்டு அட்டையானது அங்கே வழங்குவாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். நீங்கள் இப்போ குடும்ப தலைவர் யாருக்கோ ஒருத்தவங்க பேரில் வந்து வந்துடுச்சுன்னா அந்த குடும்ப அட்டையில் யார் யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ நேம் எல்லாம் அந்த உறுப்பினர்கள் அனைவருக்குமே வந்து இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமானது பொருந்தும். தனித்தனியாக ஒவ்வொரு நபருக்கும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த ஷே வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நீங்கள் லா காலேஜ் அட்மிஷனை பற்றியும் அல்லது பேசிக் லாஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய இன்னொரு சேனல் ஜிடி லா ஸ்டடீஸ்னு இருக்குது. அதை வந்து அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, அதுக்கான இப்போ லா காலேஜுக்கான அட்மிஷனுக்கான ஒவ்வொரு வீடியோவும் வந்து நான் அதில் மேக் பண்ணி போட்டுட்டு வந்துட்டுருக்கேன் அப் டு டேட்டு. ஓ இந்த சேனல்லேயே வந்து போட முடியல என்னால். ஸோ அந்த சேனலை நீங்கள் ம லா காலேஜில் சேரணுன்னாலோ இல்லை பேசிக் லாஸை பற்றி தெ தெரிஞ்சுக்கணுன்னாலோ நீங்கள் வந்து அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றியோ அல்லது வந்து கா private colleges, government arts and science colleges இந்த மாதிரி காலேஜ் அட்மிஷனுக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஜாப் வேக்கன்சிஸ் இருந்தாலும் சரி, ஹைகோர்ட்டில் ஜாப் வேக்கன்சிஸ் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இந்த சேனலில் வீடியோவாக மேக் பண்ணி போட போகிறோம். ஸோ லீகல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் அந்த சேனலை நீங்கள் வந்து பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you, keep supporting. அனைவருக்கும் வணக்கம்.